இது மாதிரி காலையில் விடியற் காலையில் இந்த சூரியன் உதிக்கும் பொழுது இந்த மாதிரி நேரத்தில் எந்திரிச்சு ரசித்து இருக்கவங்க எத்தனை பேர்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் இந்த மாதிரி பார்க்கும்பொழுது எவ்வளோ அழகாக இருக்குது. நேச்சுரலை விரும்புகிறவங்க எத்தனை பேருன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த video உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காலை வேளை எவ்வளோ அழகாக விடியுது பார்த்தீங்களா? கண்டிப்பாக இது ரொம்ப அழகாக இருக்குது. அந்த அலைகளும் அந்த மேகங்களும் வெண்ணிற சூரியன்களும் எவ்வளோ சூப்பராக அப்படியே பாருங்களேன். கண்டிப்பாக இந்த video பிடிக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு பிடிச்சிச்சு, உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.